அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார். தமிழகத்தில் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மீண்டும் தமிழகத்தில் விடாமல் கொட்டித்திருக்கும் கனமழை. நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்கள், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் உருவாகியுள்ள பெங்கல் புயல் கரையை கடந்தாலும் மீண்டும் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இந்த பெங்கல் புயல் காரணமாக சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக பல்வேறு இடங்கள் மீண்டும் சரி செய்யப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு, குறிப்பாக புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கும் மீண்டும் கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதியும் இம்மாவட்டங்களுக்கு கனமழை கொட்டித்திருக்கின்றனர். தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இந்த புயல் வரக்கூடிய நாட்களில் கிருஷ்ணகிரி, சேலம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு மீண்டும் கனமழை கொட்டித்திருக்கின்றன அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை, புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் கனமழை கொட்டித்திருக்கின்றன அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர் மற்றும் திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 4 மற்றும் 5 ஆகிய தேதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டங்கள் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 33 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.